ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்னைக்கு சூப்பரான ஒரு சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காயை வச்சு ஒரு அருமையான சாம்பார் செய்ய போகிறோம். பொதுவாகவே காய்கறிகளை வச்சு செய்கிற சாம்பார் ஒரு விதம், இந்த வெண்டைக்காயை வச்சு சாம்பார் செய்யும்போது வேற லெவல் டேஸ்டில் இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். இந்த நான் சொல்கிற மெத்தட்படி நீங்கள் இந்த வெண்டைக்காய் சாம்பாரை செஞ்சு பார்த்தீங்கன்னா வழுவழுப்பு தன்மையே இல்லாமல் அட்டகாசமான சுவையோடு இருக்க போது இது சாதம், தோசை, இட்லிக்கெல்லாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த அருமையான ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாங்க, அதை எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு ஒரு 150 கிராம் துவரம் பருப்பும் 50 கிராம் சிறுபருப்பும் மொத்தத்தில் 200 கிராம் எடுத்து நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5-6 பல் பூண்டு, அப்புறம் காயம், கட்டிக்காயம் அல்லது பொடி, காயப்பொடி எதுனாலும் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு 4 விசில் வரைக்கும் வச்சு எடுத்து நல்லா மசிய வேக வச்சுக்கலாம். 100% மசிஞ்சு வரணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக திப்பி திப்பியாக இருக்கணும். அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நான் 4 விசில் வச்சு எடுத்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் சொன்ன மாதிரி 100% வேகாமல், அதாவது நல்ல மையாக வேகாமல் ஒரு 90-95% வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நான் ஒரு 250 கிராம் வெண்டைக்காயை ஒரு இன்ச்சு சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இதை வதக்கி எடுக்கலாம். இப்படி வதக்கி எடுக்கிறதுனால நம்மளுக்கு அந்த வெண்டைக்காயில் உள்ள வளவழுப்பு தன்மை இல்லாமல் போயிடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் கூடுதலாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் நான் 100 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சிருக்கேன். 100லேருந்து 150 கிராம் வரைக்கும் சின்ன வெங்காயத்தை உரித்து முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. கூடுதலாக கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா நீள வாக்கில் கீரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை லைட்டாக சிவந்து வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நான் ஒரு 3 தக்காளி பழம் மீடியம் சைஸை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் இந்த தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நாம் அந்த கட் பண்ணி வதக்கி வச்ச வெண்டைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க.
இப்போது இதில் நம்ம மசால் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, அப்புறமா 2 டீஸ்பூன் ஃபுல்லாக சாம்பார் பொடி, நம்ம வீட்டில் வழக்கமாக யூஸ் பண்ணுற சாம்பார் பொடி சேர்த்துட்டு இப்போது நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த வெண்டைக்காய் வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வர பதத்துக்கு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இப்போது இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 400 மில்லி தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கொதிச்சு அந்த மசாலாலாம் காயில் சேர்த்து நல்லா வத்தி வெந்து வந்துருச்சு. இப்போது நான் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்ச அந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்மளோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து அந்த அதே குக்கர் லெவலில் தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். பொதுவாக சாம்பாருக்கு என்ன கன்சிஸ்டன்சி இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இப்போது நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. புளி தண்ணி சேர்த்துட்டாலே நம்மளுக்கு சாம்பார் கிட்டத்தட்ட முடிஞ்சது மாதிரி தான். புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அது லைட்டாக ஒரு கொதி வர்ற டைமில் நம்ம மல்லி இலை தூவிடலாம். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் மல்லி இலையை தூவிடலாம். அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு அட்டகாசமான ஒரு வெண்டைக்காய் சாம்பார் தயாராகிடுச்சுங்க. வழக்கமாக காய்கறிகளை போட்டு செய்கிறத விட வெண்டைக்காய் மட்டும் போட்டு இந்த சாம்பார் செய்யும்போது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் வழுவழுப்பாக இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கூட அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும் இந்த சாம்பார். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.